ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பெண்கள் எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்ன பார்த்தீங்கன்னா irregular periods. அந்த காலத்தில் ஏதோ ஒன்று ரெண்டு பெண்ணுக்கு இருந்த பிரச்சனை இப்போ எல்லா பெண்களுக்கும் இருக்குது. இதுக்கு காரணம் நம்ம நாகரிகம்ங்கிற பேரில் சாப்பாட்டு முறையை மாற்றிட்டோம். எது எது அன்ஹெல்த்தியோ அதை பற்றிலாம் நம்ம யோசிக்காமல் நம்ம சாப்பிட்றோம். இது நம்ம உடம்புல இருக்கிற ஹார்மோன்ஸை அஃபெக்ட் பண்ணுது. இந்த ஹார்மோன் ப்ராப்ளம்னால தான் மேக்ஸிமம் இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸுங்கிற பிரச்சனையே வருது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிரச்சனையை நம்ம எப்படி சரி பண்ணலாங்கிறத ஒரு அற்புதமான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த ரெமடியை ரெகுலராக சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் இர்ரெகுலர் ப்ராப்ளம் அப்படிங்கிறது உங்கள் லைஃப்பில் அடுத்து வரவே வராது. அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ரெமடி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், இதுக்கு என்னென்ன செய்யணுங்கிறத நாம் இப்போ இந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் வர்ற புத்தம் புது வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத நாம் இப்போ பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பீரியட்ஸ் வந்து 60 நாள் ஆயிடுச்சு, இன்னும் வரலை. 90 நாள் ஆயிடுச்சுன்னு கூட ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஒரு சிலர் 45 நாள் ஆச்சு இன்னும் வரலன்னு சொல்கிறாங்க. இவங்க இதையே நினச்சி நினச்சி ஒரு விதத்தில் ஸ்ட்ரெஸ்ஸும் ஆகுறாங்க. நமக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குமா, நம்ம உடம்புல ஏதாச்சும் பிரச்சனை இருக்குமா அப்படின்னு ரொம்பவே மனதளவில் வேதனைப்படுறாங்க. அவங்க வேதனை அவங்களுக்கு மட்டும்தான் புரியும். ஆனால் நம்ம இந்த ஒரு சின்ன ரெமடியோட அவங்களோட வேதனையை அற்புதமாக குறைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இர்ரெகுலர் ப்ராப்ளம் இருக்கிற எல்லாரும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு சிம்பிளான ரெமடி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இந்த ரெமடி என்ன செய்யணும்னா, நம்ம உடம்புல இருக்கிற ஹார்மோன்ஸை மொதல் பேலன்ஸ் பண்ணோம், நம்ம பீரியட் சர்க்கிளை ரெகுலராக மாற்றோம். ஆனால் இந்த ரெமடியை யார் யார் குடிக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த நான் வீடியோட கடைசியில் சொல்கிறேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட்டாக எடுத்துக்கிற ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கற்றாழை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கற்றாழைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹார்மோன்ஸை சரி பண்ணுற தன்மை ரொம்பவே அதிகமாக இருக்குது. நல்லா சதைப்பத்துள்ள ஒரு கத்தாழையை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதோட சைடாக இருக்கிறத இதை அப்படியே தோலை சீவி எடுத்துருங்க. நமக்கு தேவை உள்ளே இருக்கிற அந்த ஜெல் மாதிரி இருக்கிற அந்த சதைப்பகுதி மட்டும்தான். இப்போ நம்ம இந்த தோலை ரிமூவ் பண்ணணும். அப்படியே மெதுவாக சீவி அந்த தோலை நம்ம எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற அந்த ஒரு லேயரை நம்ம எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சின்ன பீஸ் இருக்குல்ல, அந்த ஜெல்லை மட்டும் இப்போ எடுக்கிறோம். இப்படி நம்ம இந்த ஜெல்லை மட்டும் எடுக்கிறப்ப கீழே உள்ள லேயர் ரொம்ப ஈஸியாகவே நமக்கு வந்துடும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது கூட ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணி ஒரு ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கருப்பட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட டேஸ்ட்டுக்காக நினச்சா டேஸ்ட்டுக்காகன்னு சொல்லலாம், அல்லது உடல் ஆரோக்கியத்துக்காக கர்ப்பப்பை நலனுக்காக அப்படின்னு நினச்சா அப்படியும் சொல்லலாம். இந்த கருப்பட்டி நம்ம பீரியட்ஸை ரெகுலராக இருக்கிறதுக்கு ரொம்பவே உதவி செய்யும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹார்மோன்ஸ் சேஞ்சஸை கண்ட்ரோல் பண்ணி நம்ம உடம்பை நார்மலாக வச்சுக்கிறதுக்கு இந்த ரெண்டு பொருளுமே ரொம்ப ரொம்ப உதவக்கூடியது. அதனால தான் இது கூட நம்ம கற்றாழை ஜெல்லையும் இந்த கருப்பட்டியும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த ரெண்டு பொருளை வச்சு நம்ம எப்படி ஜூஸ் மேக் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இந்த கத்தாழையை நான் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டேன். அடுத்து இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருப்பட்டியையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா அரைக்க போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை அரைச்சிட்டு கொண்டு வந்து காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இப்போ நம்ம இதை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பவுலில் ஊற்றுறோம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ட்ரிங்கை தினமும் காலைல எந்திரிச்சோன்னே எம்டி ஸ்டொமக்கில் எல்லா பெண்களும் குடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் திருமணம் ஆன பெண்கள் குடிக்கக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து குழந்தைக்கு ட்ரை பண்ணுவாங்க, அவங்க இதை குடிக்கிறது அந்தளவுக்கு நல்லது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் கற்றாழை ஒரு சிலருக்கு சளியை ஏற்படுத்தும். அதனால் சளி பிடிச்சிரும் அப்படிங்கிறவங்க குடிக்க வேண்டாம். அடுத்து ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எனக்கு பீரியட்ஸ் வந்து ரொம்ப போகும், அதாவது 60 நாளைக்கு ஒருக்க 90 நாளைக்கு வர்றதுனால ரொம்ப படும் அப்படின்னு சொல்லி சொல்கிற பெண்கள் யாரும் இதை ட்ரை பண்ண வேண்டாம். அவங்கள தவிர கல்யாணமாகாத பெண்கள் யாருனாலும் இதை ட்ரை பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன பொண்ணுங்களாக இருக்கும்போது, அதாவது 6th standard படிக்கிறப்ப பிள்ளைங்க பெரிய பொண்ணாக இருந்துங்க, அப்போ இருந்தே அவங்களுக்கு இந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம்ங்கிறது வர செய்யுது. அதை தடுக்கிறதுக்கான ஒரு அற்புதமான மருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இதை யாருனாலும் குடிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியத்தை ஏற்படுத்தக்கூடியது, கர்ப்பப்பைக்கு ரொம்பவே நல்லது, நம்ம உடம்புல இருக்கிற ஹார்மோன்ஸை சீர் செய்யக்கூடியது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணி காலையில் எழுந்திரிச்சோன்னே எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு பீரியட்ஸுங்கிறது கரெக்டாக வரும். பீரியட்ஸ் வர டேட்டை வச்சு நீங்கள் சொல்லுவீங்க, கரெக்டாக என்னோட 30 நாள் முடிஞ்சிருச்சு, என்னைக்கு வருங்கிறத நீங்கள் தான் இனிமேல் டிசைட் பண்ணுவீங்க, அது டிசைட் பண்ணாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.